Welcome to our channel. இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5 பார்க்கலாம். ஏற்கனவே இயல் 4 வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கணுன்னா பாருங்கள். ஓகே, இயல் 5, இயல் 5ல் கல்வியில் சிறந்த பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை நான் இம்பார்ட்டன்ஸ் லைன்ஸ் மட்டும்தான் சொல்கிறேன், ஃபுல்லாக சொல்ல, சரிங்களா? இம்பார்ட்டன்ஸ் இது மட்டும் படித்தா போதும். பாருங்கள், ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்வோம். சங்ககால பெண்பாற் புலவர்கள் யார் அப்படின்னா ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பண்டு நப்பசலையார். இதில் இது வந்து சங்ககால பெண்பாற் புலவர்கள் அல்லாதவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து கொடுத்துட்டு ஒன்று மட்டும் வேற கொடுக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அதுலேருந்து வர வாய்ப்பு இருக்குது, சரியா? ஸோ இந்த தெரிந்து கொள்ளும் வந்து இம்பார்ட்டன்ட், இது வந்து படிச்சுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெண்மை புரட்சி பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெண்மை புரட்சினா யார்? முத்துலட்சுமி. அதுபோல் பெண்மை உயர்வு பண்டித ராமாபாய், பெண்மை துணிவு மூவலூர் ராமாமிர்தம், பெண்மை சிறப்பு ஐடா சோஃபியா ஸ்கடர், பெண்மை அறிவு சாவித்ரிபாய் பூலே. ஓகேங்களா? சரி, இப்போ இதிலேருந்து எப்போவுமே ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதிலேருந்து. ஸோ அதை படித்து வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பெண்மை புரட்சி பாருங்கள், முத்துலட்சுமி. முத்துலட்சுமி புரட்சி லட்சுமி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1886 68, இதை அப்படியே மாற்றி போட்டால் வரும் பாருங்கள். 1886 1886, அது அப்படியே 1900, இதை அப்படியே டிஜிட்டை மாற்றி போடுங்க, 68. பெண்மை புரட்சி யார்? முத்துலட்சுமி. அவங்க பேர், அப்புறம் வந்து அந்த இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது எது கூட சம்மந்தப்பட்டவங்க, பெண்மை உயர்வா பெண்மை புரட்சியா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ முத்துலட்சுமிங்கிறவங்க பெண்மை புரட்சி. ஓகே, ஸோ இவங்க தான் முதல் சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், இந்திய பெண்கள் சங்கத்தின் துணைத் தலைவர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, துணை மேயர், முதல் துணை மேயர், முதல் சங்க தலைவர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, இது எல்லாமே இவங்க தான் முத்துலட்சுமி. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். ஸோ தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், ஸோ இது எல்லாமே வந்து நிறைவேறதுக்கு காரணமாக இருந்தவங்க வந்து இவங்க தான். இவர் எதெல்லாம் நிறுவியிருக்காங்க இவங்க அப்படின்னா ஔவை இல்லம் புற்றுநோய் மருத்துவமனை, அடையாற்றில் ஔவை இல்லம், அப்புறம் 1952 புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பெண்மை உயர்வு. பெண்மை உயர்வு யார் அப்படின்னா பண்டித ராமாபாய். ஸோ இவங்க வந்து ஒரு சமூக தொண்டார்வலர், தன்னார்வலர். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியிருக்காங்க. பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றுருக்காங்க. அதனால பெண்மை உயர்வு கூட சம்மந்தப்பட்டவங்க வந்து பண்டித ராமாபாய். இவர்களின் ஆண்டு எப்போ அப்படின்னா 1858லேருந்து 1922. ஓகேங்களா? பெண்மை உயர்வு பண்டித ராமாபாய், உயர்வு ராமாபாய். நெக்ஸ்ட்டு பண்டிதர் அப்படின்னு வந்தாலே அவங்க வந்து உயர்வு தான், சரியா? படித்து உயர்ந்திருக்காங்க. அப்போது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்மை உயர்வு பண்டித ராமாபாய், தடைகளை மீறி கல்வி கற்றவர். நெக்ஸ்ட்டு பெண்மை துணிவு, துணிச்சலானவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம். ராமாமிர்தம், அமிர்தம், துணிவு. ஓகே, ராமாமிர்தம். இவங்களோட இயர் வந்து 1883லேருந்து 1962. ஓகே, இந்த துணிச்சல் அப்படின்னாலே அவங்க ஒரு சீர்திருத்தவாதி, சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், அரசியலில் செயல்பட்டாளர். ஸோ இவங்கெல்லாம் துணிஞ்சவங்க தான் இதில் எல்லாம் இறங்குவாங்க இல்லையா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெண்மை துணிவு யார்? மூவலூர் ராமாமிர்தம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேறதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். அப்புறம் வந்து 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்காக திருமண உதவித்தொகை இவரோட பேரில் தான் வழங்குறாங்க. திருமண, அது வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்னு. திருமண உதவித்தொகை யாரோட பேரில் வழங்குறாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். இது வந்து ஆல்ரெடி டெட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெண்மை சிறப்பு. பெண்மை சிறப்பு ஐடா சோஃபியா ஸ்கடர் சிறப்பு. ஸோ இவங்க வந்து ஒரு டாக்டர். ஓகேவா? வேலூரில் வந்து ஒரு சிஎம்சி அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை நிறுவி இருக்கிறாங்க. ஸோ சிறப்பு வந்து ஐடா ஸ்கடர், ஐடா சோபியா ஸ்கடர். இயர் வந்து பார்த்திங்கன்னா 1870லேருந்து 1960. இதில் ஒன்று கூடும், இதில் ஒன்று குறையும். ஸோ இயர் சரியா? ஓகே. அவங்க வந்து பெண்களெல்லாம் மருத்துவராகக்கூடாது அப்படிங்கிற காலத்தில் தான் அவங்க வந்து மருத்துவராகி இலவச மருத்துவமும் அளிச்சிருக்காங்க வேலூரில். ஸோ இவரோட நினைவாக அந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு அறிவு. உயர்வு வேறு, உயர்வு வேறு, படித்து உயர்ந்தவங்க. இது வந்து அறிவு. அறிவு யார் அப்படின்னா சாவித்திரிபாய் பூலே. 1831லேருந்து 1897, 1831லேருந்து 1897 வரைக்கும் இவங்க வந்து பெண்களுக்காக தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே. முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. இன்னொருத்தங்க வந்து பண்டித ராமாபாய் வந்து உயர்வு, சரியா? அவங்க கல்வி கற்றிருக்காங்க. பட் முதல் பெண் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே. நெக்ஸ்ட் பாருங்க, யார் இவர்? பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கி மலாலா. பெண் கல்வி வேணும் அப்படின்ட்டு போராடியது யாருன்னா மலாலா. அவங்க போராட்டம் செஞ்ச போது அவங்களோட வயது பார்த்திங்கன்னா 12 வயதில் மலாலா அப்படிங்கிறவங்க பெண் கல்வி வேண்டும் அப்படின்னு போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க 1997. அப்போ அவங்க வயது வந்து 12. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள். இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள் ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்குரியது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் வந்து கல்வி, திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. ஓகே, நெக்ஸ்ட்டு தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார். இந்த நீலாம்பிகை அம்மையார் அப்படிங்கிறவங்க யாருன்னா மறைமலை அடிகளின் மகள். ஓகே, மறைமலை அடிகளின் மகள் தான் நீலாம்பிகை அம்மையார். இவங்களும் தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல், தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவையாக விளங்குகின்றன. நெக்ஸ்ட் கோத்தாரி கல்விக்குழு. 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலைகளிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. சாரதா சட்டம். பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம். சாரதா சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா குழந்தை திருமணத்தை தடுப்பதற்காக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். குழந்தை திருமணத்தை தடுப்பதற்காக தான் சாரதா சட்டம் கொண்டு வந்தாங்க. எப்போ? 1929. நெக்ஸ்ட் ராஜேஸ்வரி அம்மையார் தமிழ் இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்கினார். திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். ராணிமேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றினார். சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியுள்ளார். யார்? ராஜேஸ்வரி அம்மையார். இலக்கியம், தமிழ், அறிவியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கியவர். நெக்ஸ்ட் போலாமா? கவிதை பலை. குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு ஆசிரியர் யார்? பாரதிதாசன். குடும்ப விளக்கு பாரதிதாசன். கலர் நிலம் அப்படின்னா என்ன? சொல்லும் பொருளும். கலர் நிலம் பண்படாத நிலம். நவிழல் அப்படின்னா சொல்லல். நெக்ஸ்ட்டு வையம் உலகம். மா கடல். மானாலே பெரியது. அப்போ மா கடல்னா பெரிய கடல். இயற்றுக செய்க. மின்னாளை மின்னலை போன்றவளை. மின்னாள் ஒளிர மாட்டாள்.
நெக்ஸ்ட்டு தணல் நெருப்பு, தாழி சமைக்கும் கலன், அணித்து அருகில். இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அணித்து அருகில். தவிர்க்க ஒணா, தவிர்க்க ஒணா, தவிர்க்க முடியாத, தவிர்க்க இயலாத, யாண்டும் எப்பொழுதும். ஓகே, உரிச்சொல் தொடர். மா கடல், அது என்னது? உரிச்சொல் தொடர் தான். இலக்கண குறிப்பு. ஆக்கல், ஒரு இதை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்கல், நடத்தல், ஓடுதல், இந்த மாதிரி வந்தாலே அது தொழிற்பெயர் தான். பொன்னை போல் உவம உருபு. மலர்கை, மலர் போன்ற கை இல்லை, அப்போ அது போன்றங்கிறது வந்து மறைந்து வந்திருக்கு, அப்போ உவமை தொகை. வில் வாள், இது வில்லும் வாளும் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால உம்மை தொகை. தவிர்க்க ஒணா, ஒணா ஆ அப்படி முடிஞ்சதுன்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகே, பகுபத உறுப்பிலக்கணம். விளை இவ் ஆ து விளைப்பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, ஆ சாரியை, து வந்து தொழிற்பெயர் விகுதி. ஓகே, குடும்ப விளக்கு, குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் புனைந்துள்ளது. பாரதிதாசன் இயற்பெயர் என்ன அப்படின்னா கனகசுப்புரத்தினம், எல்லாருக்கும் தெரியும். பாரதியின் கவிதை மீது கொண்ட ஈர்ப்பால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டார். இவர் எழுதிய நூல்கள் பாருங்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம். பாண்டியன் பரிசு, பரிசு, சிரிப்பு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம். ஓகே, ஸோ வீடு இதை வந்து ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. இதை வந்து ஒரு கோர்வை ஞாபகம் வச்சுருக்கோம்னா, வீடு வந்து இருண்ட வீடாக இருக்குது, அதில் வந்து ஒரு விளக்கு வச்சு அதனால் படிக்க முடியாதவங்க படிக்கிறாங்க, தமிழை படிக்கிறாங்க, பாரதிதாசன் நூல்கள் படிக்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய படித்தனால அவங்களுக்கு பரிசு கிடைக்குது, அதனால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி ஞாபகம் வச்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. யாரோட கவிதைகள்? பாரதிதாசன் பாரதிதாசனோட படைப்புகள். சரியா? நெக்ஸ்ட்டு பிசிராந்தையார் நாடக நூல். இது இப்படி கூட கேட்பாங்க கொஸ்டின். இந்த பிசிராந்தையார் என்பது நாடகமா கவிதையா அப்படி கேட்கலாம். நம்ம இந்த நெய்ம் நம்ம ஞாபகம் வச்சுருப்போம், பாரதிதாசன் இயற்றியதுன்னு தெரியும், ஆனால் அது நாடகமாக கவிதையான்னு தெரியாது. இப்போ பிஜிடிஆர்பியோட ஒரு கொஸ்டின் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ அது என்ன நூல்னு நமக்கு தெரியணும். கவிதை நூலா, புதினமா, நாடகமா எல்லாம் நமக்கு தெரியணும். இப்போ இது பிசிராந்தையார் என்கிறது வந்து ஒரு நாடக நூல், அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கு. சரியா? ஓகே. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரின பெண்கள் நடத்த வந்தோம் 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 அப்படி வந்தாலே பாரதி தான். மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு சொன்னது கவிமணி. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல், உருப்படல் என்பது சரிப்படாதுன்னு சொன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
நெக்ஸ்ட்டு சிறுபஞ்சமூலம் காரி ஆசான். சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் யார்? காரி ஆசான். காரி ஆசான். ஓகே. சொல்லும் பொருளும் பாருங்க. மூவாது, மூவாதுன்னா முதுமை அடையாமல் இருக்கிறது. நாருவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். இலக்கண குறிப்பு: அறிவார் வல்லார் வினையால் இணையும் பெயர்கள். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா ஆ வந்துச்சுனாலே ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பில் பாருங்க. உரையாமை உரை இ ஆமை உரை பகுதி, உரை பகுதி இ சந்தி ஆ எதிர்மறை இடைநிலை மை தொழிற்பெயர் விகுதி. காய்க்கும் காய் இக்கு இக்கு உம் காய் பகுதி இக்கு சந்தி இக்கு எதிர்கால இடைநிலை உம் வந்து பெயரெச்ச விகுதி. ஓகே. 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். ஞாபகம் வச்சுக்கோங்க, 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். ஓகே. இந்த 5 சிறிய வேர்கள் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா என்னென்னா 5 சிறிய வேர்கள் அப்படிங்கிறது தான் பெயர். அது எதெல்லாம் அப்படின்னா கண்டங்கத்தரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இவ்வளவும் வந்து 5 வேர்கள். இவற்றாலான மருந்து உடலோட நோயை போக்குதான். அதே போல் சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். இந்த காரியாசான் யாருன்னா மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். மாக்காயனாரின் மாணாக்கர் தான் காரியாசான். காரி தான் அவருடைய இயற்பெயர். ஆசானுங்கிறது வந்து தொழில் அடிப்படையாக வச்சு காரியாசான் அப்படின்னு வச்சாங்க. ஓகே, இது வந்து முக்கியமான கொஸ்டினுங்க. இதுலேருந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. 10 வயதிற்கு உள்ளால சொற்பொழிவு நிகழ்த்தியவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னா வள்ளலார். 10 வயசுக்குள்ளாலே. 11வது வயசில் கவிதை அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றவர் பாரதியார். பாரதியார். நெக்ஸ்ட்டு 15வது வயதிலே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பினார். 15வது வயசில் கவிதைகளை எழுதினது யார் அப்படின்னா விக்டர் ஹியூகோ. Victor Hugo. 16வது வயதில் தந்தையின் போர்ப்படையில் தளபதியானது யார் அப்படின்னா மாவீரன் அலெக்சாண்டர். 16வது வயதில். 17வது வயதில் பைசா நகரத்தை சேர்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்தவர் யாருன்னா கலீலியோ. ஓகே, பைசா நகரத்து கோபுரத்தோட விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்தவர் கலீலியோ 17வது வயசில். 10வது வயதில் வள்ளலார், 11வது வயதில் பாரதியார், 15வது வயதில் விக்டர் ஹியூகோ, 16வது வயதில் மாவீரர் அலெக்சாண்டர், 17வது வயதில் கலீலியோ.
நெக்ஸ்ட்டு விரிவானம் புத்தக சாலை. இதுலேயும் பாருங்கள், 2009ஆம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்தது நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. எப்போ? 2010இல் நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை தமிழ்நாடு அரசு வந்து 2010ஆம் ஆண்டு நிறுவியிருக்கு. சரியா? 2009ஆம் ஆண்டு வந்து 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கு. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு சொன்னது அண்ணா. நெக்ஸ்ட்டு பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு, கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், சட்டம் ஒரு இருட்டறை. இதில் வந்து ஏதாவது சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது யார் சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா அண்ணாவின் பொன்மொழி எதுன்னு சொல்லலாம், பொன்மொழி அல்லாதது எதுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாம் ரீட் பண்ணோம். சட்டம் ஒரு இருட்டறை, மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும், இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை, இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இந்நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இது சொன்னது யாரு அப்படின்னா அவரோட பொன்மொழிகள், அறிஞர் அண்ணாவின் பொன்மொழிகள். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கோர் புத்தகசாலை என்னும் பகுதி பேரறிஞர் அண்ணாவின் வானொலி. இது வந்து இந்த பகுதி வீட்டிற்கோர் புத்தகசாலை அப்படிங்கிற பகுதி வந்து அண்ணாவின் வானொலி உரையில் இடம்பெற்றது. ஓகே, இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் இவர் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு. இன்னொன்று முக்கியமான ஒன்று, தென்னகத்து பெர்னாட்ஷா அப்படின்னும் இவரை சொல்லுவாங்க. தென்னகத்து பெர்னாட்ஷா யார்? அறிஞர் அண்ணா. ஓகே, சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு அப்படின்ட்டு மாற்றியிருக்கார். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு அப்படின்ட்டு மாற்றியிருக்கார். இருமொழி சட்டத்தையும் உருவாக்கினவர். ஓகே, நூலகம் பாருங்கள். பழமையான நூலகம் வந்து சரஸ்வதி மகால் நூலகம். இதுலேயும் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. சரஸ்வதி மகால் நூலகம் தான் பழமையான நூலகம். இங்கே வந்து ஓலைச்சுவடிகள் இருக்கும். சரியா? அடுத்தது தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது வந்து கன்னிமாரா நூலகம். தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது கன்னிமாரா நூலகம். இது எங்கே இருக்குன்னா சென்னை எழும்பூரில் இருக்குது.
அடுத்தது இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எங்கே அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான் முதல் பொது நூலகம் இந்தியாவில் தொடங்கினது. நெக்ஸ்ட்டு கொல்கத்தாவில் 1736ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் வந்து கொல்கத்தாவில் இருக்கிற தேசிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எங்கே அப்படின்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அமெரிக்காவில் இருக்க லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அப்போது நல்லா பாருங்கள், உலகத்திலேயே பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய நூலகம் எதுன்னா, சாரி, இந்தியாவில் உள்ள பெரிய நூலகம் எதுன்னா கொல்கத்தாவில் உள்ள தேசிய நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நூலகம் எங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்க நடுவண் நூலகம். தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது எதுன்னா கன்னிமர நூலகம், அது வந்து சென்னை எழும்பூரில் இருக்குது. மிக பழமையான நூலகம், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் அப்படிங்கிறது வந்து சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஓகே. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொன்னது. புத்தகத்தை பற்றி ரொம்ப சொன்னாலே அது அண்ணா தான். ஓகே, அறிஞர் அண்ணா. உலகில் சாகா வரம்பற்ற பொருள்கள் புத்தகங்களே அப்படிங்கிற வாசகம் எழுதினது யார் அப்படின்னா கதே. கதே. இது புத்தகத்தை பற்றி தான் எல்லாமே இருக்குது. சாகா வரம்பற்ற பொருள்கள் வந்து புத்தகங்கள் தான் சொன்னது கதே. நெக்ஸ்ட்டு பாருங்க, இடைச்சொல் உரிச்சொல். இடைச்சொற்கள் வேற்றுமை உருபுகள் I all கு இன்னது கண் எல்லாருக்கும் தெரியும். பன்மை விகுதிகள் கள் மார். திணை பால் விகுதிகள் ஏன் ஓம் ஆய் இதெல்லாமே. கால இடைநிலைகள் கிறு கின்று. பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள் ஆ இ உ மல். எதிர்மறை இடைநிலைகள் ஆ அல் இல். தொழிற்பெயர் விகுதிகள் எதெல்லாம் தல் அம் my. வியங்கோள் விகுதிகள் கா இய. சாரியைகள் அத்து அற்று அம். உவம உருபுகள் போல மாதிரி. இணைப்பிடை சொற்கள் உம் அல்லது இல்லை என்றால் ஆனால் ஓ ஆகவே, அது எல்லாமே இணைப்பிடை சொற்கள். தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் உம் ஓ ஏ தான் மட்டும் ஆவது கூட ஆ ஆம். சொல்லுருபுகள் மூலம் கொண்டு இருந்து பற்றி வரை. வினா உருபுகள் ஆ ஓ.
ஓகே, இதில் எதெல்லாம் பாருங்கள். உம் வந்து மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. ஸோ இடையில வரக்கூடிய சொல் தாங்க இடைச்சொல். உரிச்சொற்கள் தெரியும். சால, கடி, தவ, நனி, உரு, இது எல்லாமே உரிச்சொல். கடிமலர், கடிமலர், கடிநகர், கடி விடுதும், கடி நுனி. உரு, தவ, நனி மூன்று உயிர் சொற்களும் உரிச்சொற்களும் மிகுதி என்னும் பொருளில் வருகின்றன. அப்போ உரு, தவ, நனி இது மிகுதிங்கிற பொருளை வருது. இது வந்து கேட்கலாம். உரு, தவ, நனி இந்த மூணு உரிச்சொல்லோட மீனிங் என்னென்னா மிகுதி அப்படின்னு மீனிங். ஒரு சொல் பல பொருள். ஓகே ஓகே, ஒரு சொல் பல பொருளுக்குள்ளது. உரிச்சொல்ல வந்து ஒரே சொல்லு பல பொருளுக்குரியது வந்து கடி. பாருங்க, இங்கே கடி மலர்னா மனம், இங்கே கடி நகர் அப்படின்னா காவல் மிக்க நகர், கடி விடுதம்னா விரைவாக, கடி நுனினா கூர்மையான நுனி. அப்போது ஒரு சொல் வந்து வேற வேற பொருளை வர்றது வந்து கடி. ஓகே, ஒரு சொல் பல பொருள், பல பொருள், அது வந்து கடி. சரியா? நெக்ஸ்ட்டு பல சொல் ஒரே பொருள். பல சொல், பல சொல் ஒரு பொருள் எது அப்படின்னா ஒரு, தவ, நனி, இந்த மூணுமே. ஓகே, நெக்ஸ்ட் கலைச்சொல். இது கலைச்சொல் பாருங்க. சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரிஃபார்மர், களர் நிலம், சாலின் சாயில், தன்னார்வலர், வாலண்டியர், சொற்றொடர், சென்டென்ஸ். சரி, எது மறக்குமோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. களர் நிலம், சாலின் சாயில், சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரிஃபார்மர். அறிவை விரிவிசை பாருங்க. ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுகதை. இதோட தொகுப்பு வந்து அரசி ஆதிவள்ளியப்பன். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத்மாதவ். கல்வியில் நாடகம் பிரளயன், மலாலா கரும்பலகை யுத்தம். இது சும்மா ரீட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதோட இயல் 5 முடிஞ்சிச்சு. டெய்லி படிங்க, ரெகுலராக படிங்க. இது ஒரு வாட்டி நீங்கள் கேட்டுட்டு புக்கை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஆறாவது இயல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.